ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். இந்த பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாறு வரை வருமான தடை, வ பணத்தடை உண்டாகக்கூடிய காலமாக இருக்கிறது. இதை பற்றின ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த பதிவு. இது இந்த பதிவு நான் கொஞ்சம் லேட்டாக கூட போடுறேன், ஆனாலும் ரொம்ப அவசியமான பதிவாக இருக்குது. ஏன்னா எனக்கு வர கால்ஸ் வந்து அதிகமாக நிறைய பேர் பணப்பிரச்சனை இருக்குது, வருமான தடை இருக்குது, வர வேண்டிய பணம் வரல அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க எல்லோரும். எனக்கு அது ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் எல்லோரும் கேட்குறதுனால நான் இதை ஒரு பதிவாகவே போட்டுடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இப்போ இந்த பதிவை போட்டிருக்கேன். எப்படின்னா, சூரிய பகவான் வந்து இப்போ மாசி மாதம், இந்த மாசி மாதம் வந்து கும்பராசியில் தான் இருப்பார். இந்த கும்பராசியில் இப்போ கோச்சார ரீதியாக சனி பகவான் இருக்கார். சனி பகவானோட நெருங்கிய நிலையில் கும்ப கும்பராசியில் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் இருக்கார். சூரியனோட பொதுவான ஒரு தன்மை என்ன அப்படின்னா, அவர் வந்து வருமானத்தை சொல்லக்கூடிய கிரகம், ஒருத்தருக்கு வரக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படி இருக்கும்போது அந்த சூரிய பகவான் இப்போ சனி பகவானோட நெருங்கிய நிலையில் இருக்கார். சனி பகவான் வந்து அவருக்கு நேர் எதிரான ஒரு கிரகம். அதுவும் அது மிக தாமதத்தை கு குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எந்த ஒரு காரியமும் தடையை உண்டாக்கும், தாமதத்தை உண்டாக்கும். அதனால தான் இந்த மாதம் பார்த்திங்கன்னா மேசம் முதல் மீனம் வரை, அதாவது பன்னெண்டு ராசிகளுக்கும் பொதுவான நிலையில் பார்த்திங்கன்னா பணம்ங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். வருமானத்தில் தடை உண்டாகும், வர வேண்டிய பணம் வராது. வருமான தடை உண்டாகும்னா ரெகுலராக வேலை இல்லாமல் அப்பப்போ வேலை பார்த்து சம்பாதிக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா வேலையே நின்றோம், வேலை இருக்காது. வேலை இருந்தால் தானே வருமானம் வரும். அப்படியே வேலை பார்த்தாலும் வருமானம் வந்து தடை வரும். அதுக்கான பலன் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பெரிய தொழிலதிபர்கள் வர வேண்டிய பணம் கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல் வரும். நிறைய கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், மிகப்பெரிய சிக்கலாக தெரியும். இதை கண்டு எல்லாம் பயப்படுவாங்க, எப்படி இப்படி நடக்குது, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதம் தாங்க அப்படி இருக்கும். எப்படின்னா, சூரிய பகவான் வந்து பிப்ரவரி பதிமூணாம் மாதம் பதிமூணாம் தேதி வந்து கும்பராசிக்குள்ளே வந்தார். இது வந்து மார்ச் பதினாலு வரையும் கும்பராசிக்குள்ளே தான் இருப்பார்.
கும்பராசியில் எடுத்துக்கிட்டால் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் இருக்குது. அதாவது மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் இருக்குது. சதய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பாதம் இருக்குது. அதுக்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு மூணு பாதம் இருக்குது. இந்த நிலையில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி வரையும் அவர் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் தான் இருக்கார். இந்த அவி அவிட்ட நட்சத்திரம் இருக்க இருக்கும்போது கொஞ்சம் கடுமையான பாதிப்பை இப்போ ஆரம்பத்திலேயே கொடுத்துருப்பார். பண தடைகளை உண்டாக்கியிருப்பார், வருமான தடையை உண்டாக்கியிருப்பார். வர எதிர்பார்க்குற பணம் வந்து வராது. வர வர்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருந்து கூட ஏதோ ஒரு காரணத்தினால பணம் வராமல் இருக்கும். இதனால் நிறைய பேர் வந்து மனசிக்கல், அதாவது கொடுக்கல் வாங்கல சிக்கல், தொழில் வியாபாரத்தில் ஸ்தம்பி ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறது. சில பேர் புரியாமல் இருப்பாங்க, ஏன் இப்படி நடக்குது, என்ன காரணம்னு தெரியலையே, வர வேண்டிய பணம் தானே, அதுவும் கொடுக்க வேண்டியவங்களே தாராளமாக கொடுக்கக்கூடியவங்க அவங்களாலே கொடுக்க முடியலையே, நம்ம கைக்கு பணம் வரமாட்டேங்குதே அப்படின்னு நிறைய கவலையில் இருப்பாங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த மார்ச் மூணு வரையும், மார்ச் ரெண்டு வரையும் தான் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமும் இருக்கும். அதுக்கப்புறம் மார்ச்சுக்கு ஆறாம் தேதி, மார்ச் மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து சூரிய பகவான் போயிடுவார். அப்போ கொஞ்சம் தளர்வாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்ச் பதினாலுக்கு வந்து கும்பராசியிலேருந்து விலகிடுவார், சூரிய பகவான் விலகிடுவார். அவர் போய் குரு பகவானோட சேர போகிறார். அதனால் எதிர்பார்க்குற பணம், வருமான தடை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பார்த்திங்கன்னா மார்ச் பதினாலுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும். அது வரையும் இந்த குழப்பங்களும் கஷ்டங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறைய பேர் புரியாமல் ரொம்ப வேறு வேறு சிக்கல்லாம் எடுத்து அதனால சண்டை சச்சரவு இப்படிலாம் இருந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா சூரிய பகவானும் சனி பகவானும் நேர் எதிராக உள்ள குணங்கள் கொண்ட ஒரு கிரகங்கள். இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் சரியில் நிச்சயம் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு வேலை ஏதாவது பிரச்சனையாகும், மேலதிகாரிகள்கிட்ட பிரச்சனையாகும், கீழே கீழ்நிலையில் வேலை பார்க்குறவங்க கீ கீழே இருக்கவங்களோட தொல்லைகள்லாம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து நெருப்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருக்கும். அடிபடுறது இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வரும். இப்போது அதே மாதிரி பயணம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இந்த நிலையில் பார்க்கும்போது ரொம்ப பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதே கடக ராசி சிம்ம ராசிக்கும், அதே போல் கும்ப ராசிக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். கும்ப ராசியும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கும்ப லக்னமாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலானோருக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் சுய ஜாதகத்தில் வந்து மிதுனம், சிம்மம், விருச்சிகம் இங்கே வந்து குரு பகவான் இருந்தாருன்னா அவருடைய பார்வை வந்து இந்த கும்ப ராசிக்கு வந்து கிடைக்கும். சனி பகவானும் சூரிய பகவானும் இருக்கிற இடத்துக்கு வந்து குரு பகவானோட பார்வை கிடைக்கும். இந்த பார்வை கிடைக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து சுலபமாக இருக்கும். க கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சுலபமாக சமாளிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், இதுலேயும் வந்து மிதுனத்தில் குரு பகவான் இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். இதில் சிம்மத்தில் இருக்கவங்களுக்கும் விருச்சிகத்தில் இருக்கவங்களுக்கு கூட என்னதான் குரு பகவான் பார்வை இருந்தாலும் அங்கே சனி பகவானோட பார்வை இருக்கும். சிம்ம ராசியும் சனி பகவான் பார்க்குறாரு, விருச்சிக ராசியையும் சனி பகவான் பார்க்குறாரு. இதனால வந்து பார்த்திங்கன்னா மிக கடுமையான போராட்டங்களை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டு ராசியில் உள்ளவங்களுக்கும் வருமானத்தை பொறுத்த வரையும் எதிர்பார்க்குற எந்த ஒரு இதுவும் வந்து நடக்காமல் ரொம்ப தடைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில பேர் ஏதாவது கஷ்டத்தில் ஏதாவது விற்றுட்டு அதுக்கு பணத்தை வாங்கி அதை சரி பண்ணிடலான்னு பார்த்தா அதை விற்கவும் முடியாது, பணமும் வராது. அது மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஏதாவது அரசாங்கத்துலேருந்து வர வேண்டிய பணங்களோ இல்லை ஏதாவது நிலுவைத் தொகை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்தால் தான் இவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஓயும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அது நடக்காது. இப்போ தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அது வருமா வராதாங்கிற அளவுக்கு சந்தேகத்தை கொடுத்துரும். அவ்வளோ பிரச்சனைகள் வந்து இந்த தடவை கொடுக்கும். இது வந்து இந்த நிலையை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து கிரக நிலைகள் வந்து இப்படி இருக்கணும். இது வந்து நான் கொஞ்சம் கவனமாக பார்த்தேன். அதனால இந்த பதிவை வந்து நான் போடலாம். ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்களா இல்லையா, இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணி பணமாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் வருமானத்தை குறி குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சூரிய பகவான் தான். எல்லாருக்கும் வருமானத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் வந்து இப்போ சனி பகவானோட இணைஞ்சு இந்த மாசி ஒன்றாந்தேதி போய் அதுதான் அது நம்ம தேதி அப்படின்னு வச்சோம்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி, இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மார்ச் பதினாலு வரை அந்த கும்ப ராசியில் தான் சூரிய பகவான் இருக்கார். அதனால் இந்த இடத்த நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் இந்த அவசர பதிவை நான் போட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.